வணக்கம் அன்பு நண்பர்களே. அரசியல் என்பது அடுத்த நொடி ஆச்சரியத்தை எப்படி கொண்டு போகணும்னு யாராலையும் கணிக்கவே முடியாது. தமிழக அரசியல் களத்துல காங்கிரஸ் கட்சியில இணைந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களாலும் அறியப்பட்ட நபரா இருந்தவங்க விஜயதரணி. சில ஆண்டுகளுக்கு முன்பு தன்னோட எம்எல்ஏ பதவி ஆக்டிவா இருக்கிற பொழுதே, எஞ்சி இருக்கக்கூடிய காலம் 2.5 ஆண்டுகள் இருக்கிற பொழுதே பாஜக பெரிய நம்பிக்கையோட போய் சேர்ந்திருந்தாங்க விஜயதரணி. ஆனா இப்ப விஜயதரணி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையே பாஜக கேள்விக்குறியாக்கியிருக்கு. என்ன நடந்துச்சு? விஜயதரணி அவர்களுக்கு இப்போ மிக முக்கியமான ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டாலும் கூட இதனால விஜயதரணி அவர்களுக்கு தனிப்பட்ட வகையில சோபிக்க முடியாது அப்படிங்கிறதா ஊடகவியலாளரா நம்முடைய பார்வை. வாங்க நம்ம இந்த வீடியோல விரிவாகவே பேசலாம். விளவங்கோடு அப்படிங்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடைக்கோடி சட்டமன்ற தொகுதி. அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழக கேரள எல்லையோர பகுதியில் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த தொகுதியினுடைய சில பகுதிகள், அதாவது வலதுபுறத்துல தமிழ்நாட்டு கிளையும் இடதுபுறத்துல கேரளாவுக்கு கிளையும் வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சட்டமன்ற தொகுதி. அந்த சட்டமன்ற தொகுதியில கிட்டத்தட்ட 2011ஆம் ஆண்டு அவங்களுக்கு சீட்டு இவங்களுக்கு சீட்டுன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில திடீர்னு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாங்க விஜயதரணி. விஜயதரணி அவர்களை பொறுத்தவரை அந்த 2011 சட்டமன்ற தேர்தலில் விளவங்கோடு தொகுதி மக்களுக்கு தூளி அளவுக்கு கூட பரிச்சயமே இல்லாதவர். அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியில அகில இந்திய தலைமையோடு இருந்த ஒரு நெருக்கம், ப சிதம்பரம் அவர்களுடைய மனைவி நளினி சிதம்பரம் அவர்கள்ட்ட ஜூனியராக இருந்தது. அவரும் வழக்கறிஞர் என்கிற முறையில் அவரிடம் அவர்கள் இருந்தது. அது மட்டும் இல்லாம காங்கிரசினுடைய மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய மணிசங்கர் ஐயர் அவர்கள்ட்ட ஜூனியராக இருந்தது. உள்ளிட்ட சில பழக்கத்தின் அடிப்படையில இவர் வந்து மிக முக்கியமா காங்கிரஸ் கட்சியில பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் பணியாற்றிய கள அனுபவத்தோட வேட்பாளராக அறிமுகம் செய்யப்பட்டார். தொகுதிக்கு அறிமுகமே இல்லாத நபர், யாருக்கும் தெரியாத முகம், இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு சின்ன அடையாளம் இருந்துச்சு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய பேத்தி அப்படிங்கிறத ஒரு கிளைம் எடுத்தாங்க. அதே நேரத்தில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில கவிமணி அவர்கள் சார்ந்த சமூகமான வெள்ளாளர் சமூகத்தினர் சுத்தமா இல்லை. இன்னும் சரியா சொல்ல போனா ஒரு 2 மினி பேருந்துகளை கொண்டு போய் நிறுத்தினா அங்க இருக்கக்கூடிய வெள்ளாளர்களை வண்டியில ஏற்றிடலாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிக மைனாரிட்டியான சமூகமா தான் அங்கு அவர்கள் இருந்தாங்க. அந்த தொகுதியினுடைய கல்ச்சரை பொறுத்தவரை நாடார் சமூகம், நாடாருக்கு தான் நாயர் சமூகம் அதிகமான அளவில் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஸோ இப்படியான காலகட்டத்தில் 2011 சட்டமன்ற தேர்தலில் விஜயதரணி அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. விஜயதரணி அவர்கள் போட்டியிட்டாங்க, வெற்றியும் பெற்றாங்க. 2011 முதல் 16 ஃபர்ஸ்ட் டேனும், 16 முதல் 21 செகண்ட் டேனும், 21 முதல் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக அந்த தொகுதியில வெற்றி பெற்றிருந்தாங்க. விஜயதரணி அவர்களுடைய செயல்பாடுகள் ஓரளவு திருப்தி அளித்திருந்தாலும் கூட அந்த தொகுதியில் அவர் மீண்டும் மீண்டும் ஜெயிப்பதற்கு ஒரே காரணம் காங்கிரஸ் என்கிற ஒரு கட்சிக்கு இருக்கிற ஓட் பேங்க். காங்கிரஸ் கட்சிக்கான ஓட் பேங்க் என்பதை தாண்டி அந்த தொகுதிக்குள்ள இன்னொரு கல்ச்சர் இருக்கு. என்னன்னா பாஜக ஜெயித்து விடக்கூடாது என்கிற ஒரு ஓட் பேங்க். அந்த தொகுதிக்குள்ள ஒரு காலகட்டம் வரைக்கும் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ரெண்டு கட்சிகளும் வலுவா இருந்தாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மிக வலுவான கட்சி, காங்கிரஸ் கட்சியும் வலுவான கட்சி. பாஜக ஒரு கட்டத்துக்கு மேல அங்க ஒரு அப்லிப்ட் ஆகி வளர்ந்து வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்துல தான் இடதுசாரிகள் கூட நமக்கு கம்யூனிஸ்டுக்கே ஓட்டு போட்டா இங்க பிஜேபி ஜெயிச்சிருமோங்கிற அச்சத்துல விஜயதரணி அவர்களை ஆதரிக்க ஆரம்பிச்சாங்க. இது இப்ப கூட்டணியில் இருக்கிற போது மட்டுமல்ல, கூட்டணியில் இல்லாத 2016 காலகட்டத்தில் மக்கள் நல கூட்டணி உருவாகி இருந்தப்ப அப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளரை டெபாசிட் இழக்க வைத்து விட்டு காங்கிரஸ் ஓட்டு போட்டாங்க. அந்த அளவிற்கு அங்க பாஜக ஜெயித்து விடக்கூடாது அப்படிங்கக்கூடிய உள்ள அரசியல் ஓடும். இந்த சூழல்ல தான் தமிழ்நாட்டில் பாஜக அண்ணாமலை காலத்துல மெல்ல மெல்ல வளர்ந்து வரக்கூடிய காலம் ஏற்பட்டுச்சு. தமிழக பாஜக ஒரு பெரிய எழுச்சியாகவும் அண்ணாமலை காலம் பார்க்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல தான் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இருந்த விஜயதரணி அவர்கள் ஒரு முக்கியமான முடிவெடுக்கிறாங்க, பாஜகவை நோக்கி நகர்றது. கனவுல கூட அந்த விஷயத்தை யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க விஜயதரணி நகர்வார்கள். ஏன்னா 2011ஆம் ஆண்டுல இருந்து 3 முறை விஜயதரணி அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கோ அவருடைய தனிப்பட்ட செயல்பாடுகளோ காரணமான்னு கேட்டா அதை விட எல்லாம் ஓவர்லுக் பண்ணி அதையெல்லாம் விட மிக அதிகமாக பாஜக எதிர்ப்பு என்று ஒரு மனநிலை அந்த தொகுதிக்குள் இருக்கிறதுனாலதான் விஜயதரணி அவர்கள் மீண்டும் மீண்டும் ஜெயிக்க முடிந்தது. அந்த வகையில விஜயதரணி அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது விளவங்கோடு மக்கள். ஆனா விஜயதரணி அவர்கள் ஒரு சின்ன இடத்துல ஒரு காய் நகரத்துல அவர்கள் வந்து பாஜகவை நோக்கி நகர்ந்தாங்க. அவங்களுக்கு என்ன அதிருப்தி இருந்துச்சு காங்கிரஸ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் வந்து அவருக்கு வந்து காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் பதவியை எதிர்பார்த்தாங்க. ஆனா அவரை விட காங்கிரஸ்ல இரண்டாவது டைம் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ராஜேஷ்குமாருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. காங்கிரஸ் மாநில தலைவர் பதவியிலிருந்து KS அழகிரி மாற்றப்பட்ட போது ஏன் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கக்கூடாது, நான் ஊடக விவாதங்கள்ல பங்கேற்கிறேன், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல பேசுறேன், ஸோ எனக்கு அந்த வாய்ப்பை ஏன் கொடுக்கக்கூடாது என்று அவர் அதற்கும் முட்டி மோதி பார்த்தார். ஆனால் அந்த வாய்ப்பும் வழங்கப்படலை. நினைவு தெரிந்த நாள் முதல் அவர் எம்எல்ஏவாக இருக்கிற பொழுதெல்லாம் வசந்தகுமார் அவர்களுடைய காலத்திலிருந்து கன்னியாகுமரி பார்லிமெண்ட் மெம்பர் பதவிக்கும் தான் போட்டியிடணும், எனக்கு சீட்டு தாங்கன்னு கேட்டுட்டு இருந்தார். அப்ப அந்த 3 வாசல்களையும் காங்கிரஸ் இருக முடியாது. ஸோ காங்கிரஸை பொறுத்தவரை என்னன்னா, அவருடைய உழைப்பு, அவர் ஒரு வழக்கறிஞர், அவருக்கு நம்ம அங்கீகாரம் கொடுக்கணும், எம்எல்ஏவாக வைத்திருக்கிறோம். ஒருவேளை விஜயதரணி அவர்கள் சமரசங்களை செய்து கொண்டு காங்கிரசுக்குள் இருப்பார் என்று சொன்னால், இருந்திருப்பார் என்று சொன்னால், அவருடைய காலம் முழுவதும் அவர் அந்த தொகுதியில் எம்எல்ஏவாகவும் இருந்திருக்க முடியும். இன்னொன்று, ஊடக வெளிச்சமும் அவருக்கு இயல்பாகவே பாய்ச்சப்பட்டது. சென்னை போகிற பொழுது ஊடக விவாதங்களில் பங்கேற்றுக் கொள்வார், தொலைக்காட்சி விவாதங்களில் காங்கிரஸ் சார்பில் கலந்து கொள்வார். ஸோ இந்த மாதிரியெல்லாம் செய்து கொண்டிருந்தவர் தனக்கு மாநில தலைவர் பதவியும் கொடுக்கல, தனக்கு காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் பதவியும் கொடுக்கல. நம்ம ஏன் இந்த கட்சியில் இருக்கணும், நம்ம ஏன் இந்த இயக்கத்தை இருக்கணும், பாஜக நம்ம போனா வாரி அணைத்துக் கொள்வார்கள் நம்மை போன்ற உழைப்பாளிகளை, திறமசாலிகளை என்று விஜயதரணியினுடைய பார்வையை குறிப்பிடுகிறேன் அப்படின்னு விஜயதரணி அவர்கள் பாஜகவை நோக்கி நகர்ந்தாங்க. பாஜகவில் இணைகிற பொழுதும் அவர்கள் சாதாரணமான நபர் முன்னாடி இணையல, பாஜகவுடைய தேசிய தலைவர் நட்டா முன்னிலையில இணைந்தாங்க. பட் விஜயதரணி அவர்களுக்கு இப்பொழுது புதிய பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அது என்ன பொறுப்பு தெரியுமா? பருத்தி முட்டை பஞ்சு குடோன்லேயே இருந்திருக்கலாமே, நீ எதுக்கு பஞ்சு குடோனுக்கும் பருத்தி முட்டையை மாற்றி மாற்றி குடோனுக்கும் பருத்தி குட்டைக்கு கொண்டு வரேன்னு கலகலப்பு படத்துல வர காமெடி மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேலை கொடுக்கணுமேன்னு சொல்ற மாதிரி எந்த விளவங்கோட்டில் எம்எல்ஏவாக இருந்தாரோ அந்த விளவங்கோடு தொகுதிக்கே சட்டமன்ற உறுப்பினராக எதிர்காலத்தில் அவர் அறிவிக்க வேண்டும் என்பதற்காக, வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்பதற்காக பாஜக ஒரு காய்நகரத்தில் செய்கிறாங்க. விளவங்கோடு தொகுதியினுடைய சட்டமன்ற பொறுப்பாளராக இப்பொழுது விஜயதரணி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. நல்ல விஷயம் தானே. அந்த தொகுதி எம்எல்ஏ தானே அவங்க, அந்த தொகுதியில தானே மாறி வந்தாங்க. கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் இருக்கிற பொழுதே துச்சமான திறந்து விட்டு வந்தாங்கல்ல, அதே தொகுதியில் அவங்களை எம்எல்ஏ வாக்கி அழகு பார்க்கணும்னு பாஜக நினைக்குதுன்னா இந்த தொகுதியில அண்ணாமலை அவர்களே வந்து போட்டியிட்டாலும் கூட காங்கிரஸ் தான் ஜெயிக்கும். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில நாடு விடுதலை அடைந்த நாள் முதல் இன்று வரை கிட்டத்தட்ட 1967க்கு பின்பு கோலோச்சிய திமுக அதிமுக கூட அந்த தொகுதியில ஜெயித்ததே கிடையாது. அப்படிப்பட்ட காங்கிரஸ் பாரம்பரியம் மிக்க தொகுதி அது. அப்ப விஜயதரணி அவர்கள் எதெல்லாம் எதிர்பார்த்து இணைந்திருப்பாரோ, ஒருவேளை அவர் அந்த நேரத்துல பாராளுமன்ற தேர்தல் நடந்தது, கன்னியாகுமரி பாராளுமன்ற வேட்பாளராக தான் அறிவிக்கப்படலாம் என்று கூட நம்பி இணைந்திருக்கலாம். ஆனா பருத்தி மூட்டை பஞ்சு குடோனிலே இருந்திருக்கலாம் என்பதை போல விஜயதரணி அவர்களுக்கு மீண்டும் அதே விளவங்கோடு தொகுதியில சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக நியமித்திருக்கிறார்கள். இது வந்து அவர் காங்கிரஸில் வகித்து வந்த பதவிகளோடு ஒப்பிடுகிற பொழுது ஒரு படியிறக்க நிலை ஐது ரொம்ப ஒரு கீழ்மட்ட பொறுப்பான பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இதே அவர் ஒரு நாகர்கோவில் தொகுதியினுடைய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார், எதிர்காலத்தில் நாகர்கோவில் தொகுதியில் வேட்பாளராகலாம் அப்படின்னா கூட அவங்களுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கு. அந்த தொகுதிக்குள்ள பிஜேபிக்கு ஸ்கோப் இருக்கு. எம் ஆர் காந்தி அவர்கள் இப்பொழுது ஜெயித்திருக்கிறார். கடந்த காலங்களில் ரேஸ்ல முக்கியமான இடத்துல பாஜக இருந்திருக்கிறது. விளவங்கோடு அப்படியான தொகுதி கட்டமைப்பே கொண்டதல்ல, அங்கு காங்கிரஸ் மட்டுமே ஜெயிக்க முடியும் என்கிற நிலையில விஜயதரணி அவர்கள் ஒரு நம்பி சென்று 2.5 ஆண்டுகள் மிச்சமிருந்த அந்த கட்சியை உதறி தள்ளிவிட்டு பலிகடா ஆக்கப்பட்டிருக்கிறார் இப்பொழுது பாஜக. அது ஒன்று. இன்னொன்று, பாஜகவில் இப்பொழுது அவருக்கு ஒரு மிக முக்கியமான பொறுப்பு, இன்னொரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மாநில செயற்குழு உறுப்பினர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதவி வழங்கப்பட்டிருக்கு. மாநில செயற்குழு உறுப்பினர் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை இழந்துவிட்டு வந்த விஜயதரணி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, கட்சி அமைப்பு ரீதியாக செயல்படக்கூடிய மாவட்டங்கள்ல பாஜகல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 4 பேருக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அப்ப கன்னியாகுமரி மாவட்டத்தில இருந்து மட்டும் 8 பேர் மாநில செயற்குழு உறுப்பினர்களா இருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை பொருத்தி பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 300-350 மாநில செயற்குழு உறுப்பினர்கள் வருவாங்க. 350 பேர்களில் ஒருவராக விஜயதரணி அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. விஜயதரணி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து காங்கிரஸ் தயவால் ஜெயித்திருந்தாலும், காங்கிரஸால் மட்டுமே வெற்றி வாகை சூடியிருந்தாலும் ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் இருக்கிறது அவரை பொறுத்தவரை. அது என்ன இடம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, தொகுதிக்குள்ள செயல்படுவார். ஏதாவது மக்கள் பிரச்சனைகள் என்றால், மக்களை சந்திக்கிறது என்றால், மக்கள் ஒரு கோரிக்கையை கொடுத்தால், மக்கள் ஒரு மனுவை சொன்னால், மக்கள் ஒரு பிரச்சனையை சொன்னால், அது அதிகாலை நேரமானாலும் இரவு நேரமாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு தொலைபேசியிலே பேசுவார், அதிகாரிகளை முடுக்கி விடுவார். அவர் சென்னையில இருந்தாலும் சரி, அவருடைய திருப்பைசாரம் பகுதியில் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தாலும் சரி, விளவங்கோடு தொகுதிக்குள் இருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் அவர் களமாடுவார். அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் அந்த களமாடுதலுக்கான ஒரு வெற்றியை அவருக்கு கொடுத்தது கை சின்னமும் காங்கிரஸ் கட்சியும் தான். கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் மிஞ்சி இருக்கிற போது அவர் பாஜகவின் மீது ஒரு பெருத்த நம்பிக்கையோடு வந்து இடம்பெயர்ந்து பாஜகவை நோக்கி நகர்ந்தார். அவர் இன்று 1000ல் ஒருவராக ஸ்தோபித்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து இங்கு சராசரி நபராக அவருக்கு பதவி விஷயத்தில் பாஜக டீல் செய்திருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் அவருடைய அரசியல் எதிர்காலத்திற்கு அவரே முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் என்பதாகத்தான் ஊடகவியலாளராக அந்த களத்தில் இருந்து பார்ப்பவராக நாம் இதை புரிந்து கொள்கிறோம். அதையெல்லாம் மீறி நான் முன்னரே இந்த வீடியோவை தொடங்குகிற பொழுது சொன்னேன், அரசியல் என்பது அடுத்தனுடைய ஆச்சரியத்தை உள்ளடக்கியது, எப்பொழுது என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த விளவங்கோடு தொகுதியிலே கூட அவர் ஏதேனும் விஷயங்களை செய்து புதுமைகளை செய்து அவரே கூட வாகை சூடலாமாக இருக்கலாம். ஆனால் அங்கு களம் அப்படித்தான், காங்கிரஸ் மட்டுமே வெற்றி பெறக்கூடிய தொகுதி. பார்க்கலாம் விஜயதரணியினுடைய அரசியல் என்று நாம் சொல்வதை போல ஒரு முற்றுப்புள்ளியை நோக்கி நெருங்குகிறதா அல்லது ஒரு தொடக்க புள்ளியாகி புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.